Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கு, தேவையில்லாத செலவுகளை நிறுத்துறதுக்கு, நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். சின்னதா இதையே செஞ்சு பாருங்க. அதாவது நாட்டு மருந்து கடைகள்ல ஜாதிக்காய் 3 ஜாதிக்காய் வாங்கிக்கணும். அது கூடவே 3 விரலி மஞ்சள் வாங்கிக்கணும். இதை வந்து கரெக்டா ஒரு அளவா ஒரு கர்ஷிப் மாதிரி வந்து ஒரு எல்லோ கலர் துணியில, மஞ்சள் நிற துணியில இந்த 3 மஞ்சள் 3 ஜாதிக்காய்களையும் வைத்து அதுல வந்து அதை வந்து ஒரு மஞ்சள் நூல்ல நல்லா கட்டிட்டு பிரார்த்தனை, உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பிரார்த்தனை பண்ணிட்டு, இந்த சின்னதா கட்டிட்டு போனீங்கன்னா இந்த மூட்டை வந்து நீங்க பணம் வைக்கிற இடத்துல உங்களோட கேஷ் பாக்ஸ்லயோ பேக்லயோ வேலட்லயோ இல்லை உங்க பீரோவிலையோ லாக்கர்லயோ எதுல வேணாலும் இதை வந்து வைக்கணும். இதை செய்ய வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில 6 to 7 அல்லது மதியம் 1 மணில இருந்து 2 மணி அல்லது இரவு 8 மணில இருந்து 9 மணி. இந்த நேரத்துல இதை செய்து பிரார்த்தனை பண்ணி இந்த நேரத்திலேயே நீங்க வந்து பூஜை இந்த பணம் வைக்கிற இடத்துல இதை வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்கும். பணத்தை நல்ல விதத்துல உழைத்து பணம் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பு நிச்சயமா கிடைக்கும். நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்க. 3 மஞ்சள் விரலி மஞ்சள், 3 ஜாதிக்காய், ஒரு மஞ்சள் நிற கர்ஷிப் மாதிரி ஒரு கிளாத், ஒரு துணி, நூல், அது காட்டன் துணி. இந்த துணியில இதை மஞ்சள் நூல் போட்டு கட்டணும். கட்டி இதை வைங்க, நிச்சயமா ஒரு மாற்றம் வரும். இதெல்லாம் வச்சுட்டு நம்பிக்கையோட பாருங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிங்க, நல்ல முன்னேற்றம் வரும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.